அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். இறை நம்பிக்கையாளன் தோல்வியடைவதில்லை. அன்பின் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரினதும் சாந்தி அமைதிக்காக பிரார்த்திக்கிறேன். அடைவும் இழப்பும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். பெரும்பாலான மனிதர்கள் அடைவை வெற்றியாகவும் இழப்பை தோல்வியாகவும் பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளனின் பார்வையில் இழப்புகள் தோல்வியும் அல்ல, அடைவுகள் வெற்றியும் அல்ல. மாறாக அழகிய செயற்பாட்டை அடையாளம் காணும் சோதனையாகும். அதற்கு எந்த நிலையை எதிர்கொண்டாலும் அமைதியாக சலனமின்றி காரியத்தை தொடரும் மனோநிலை இருக்க வேண்டும். அதுதான் நன்மைகளின் ஊற்று. இஸ்லாத்தின் பார்வையில் உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம். அல்லாஹ் கூறுகிறான், ஆக மனிதன் அவனது இறைவன் அவனை சோதிப்பதற்காக கண்ணியப்படுத்தி அருட்கொடைகளை வழங்கினால் என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என கூறுகிறான். அதுபோல் அவனை சோதிப்பதற்காக அவனது வாழ்வாதாரத்தை குறைக்கும் போது என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என கூறுகிறான். அல் குர்ஆன். கொடுப்பதும் எடுப்பதும் சோதிப்பதற்காகவே என்றுதான் அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் மனிதர்கள் அறியாமை காரணமாக வாழ்க்கை நிகழ்வுகளை வெற்றியாகவும் தோல்வியாகவும் எண்ணிக்கொள்கிறார்கள். இதனால் அவர்கள் வாழ்வையே இழந்துவிடும் துர்ப்பாக்கிய நிலைக்கு ஆளாகி விடுகிறார்கள். அல்லாவை நம்பிய ஒருவர் இறை நாட்டத்தின் தாற்பயத்தை நன்கறிந்திருப்பார். இதனால் வாழ்க்கையில் எந்நிலையிலும் நிதானமாக அமைதியாக தன்னை சுதாகரித்துக் கொள்வதற்கு அவருக்கு முடியுமாக இருக்கிறது. இந்த ஆச்சரியமான மனநிலையை கனகச்சிதமாக பராமரிக்கும் வேலையையே ஐவேளை தொழுகை மேற்கொண்டு வருகிறது. அல்லாஹ் கூறுகிறான், மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டுள்ளான். அவனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் கவலையில் துவண்டு போகிறான். அவனுக்கு வசதி வாய்ப்பு ஏற்பட்டால் முற்றிலும் தடுத்துக் கொள்பவனாக ஆகிவிடுகிறான், தொழுகையாளிகளை தவிர. அல் குர்ஆன். இறைவனை சந்தித்து உரையாடும் வாய்ப்பை தரும் தொழுகை எத்தனை பெரிய மனதை தயாரிக்கிறது என்பதை கற்றுக்கொள்வோம் வாருங்கள். ஓர் அனர்த்தத்தினால் உயிர்களை பறிகொடுத்து பொருளாதாரத்தை முற்றாக இழந்த ஒருவர் தனது வாழ்வே முடிந்து விட்டதாக எண்ணுகிறார். அடுத்தவர்களும் நிதானிக்க முடியாத அளவு வேதனையை அவர் சந்திக்கிறார். ஆறுதல் சொல்பவர்களும் தடுமாற்றத்தில் நிற்கிறார்கள். இந்த நிலையில் எவ்வாறோ இரவை கழித்த அந்த மனிதர் அன்றைய சுபஹ் தொழுகைக்கான அழைப்பை செவியேற்கிறார். அதில் விரைந்து வாருங்கள், என்னை சந்திக்க விரைந்து வாருங்கள் வெற்றி பெறுவதற்கு என்ற வார்த்தைகளை கேட்டு, உன்னுடைய உதவி இல்லாமல் ஏது எனக்கு முயற்சியும் ஆற்றலும் என மொழிந்தவராக மஸ்ஜிதை நோக்கி செல்லும் வழியில் கனத்த மனதுடனும் இறை நாட்டம் என்ற ஈமானிய சிந்தனையுடனும் போராடியவராக மஸ்ஜிதை வந்தடைகிறார். மஸ்ஜிதில் அவர் நுழைவதற்கும் இக்காமத் சொல்வதற்கும் நேரம் சரியாக இருந்தது. யாரோ உதவி செய்ய வேண்டுமே என்ற ஏக்கம் அவரின் உள்ளத்தில் நிறைந்து காணப்பட்டது. சஃபின் ஒழுங்குகளை பேணி இறை சந்திப்புக்காக பயமும் பணிவும் கலந்த மனதோடு இமாமை பின்தொடர தயாரான நிலையில் நிற்கிறார். இந்த சந்தர்ப்பத்தின் உண்மை நிலை என்னவென்றால், அவர் முன்னால் அல்லாஹ் அவரை அவதானித்தவனாக இருக்கிறான். நீங்கள் தொழுகைக்காக நின்றால் அவன் உங்களை பார்க்கிறான். அல் குர்ஆன். இந்த உண்மையை அவர் மனதிற்கொண்டவராக, நீயே எல்லாவற்றையும் விட பெரியவன் என்று மொழிந்து இறை சந்திப்புக்குள் நுழைகிறார். தொடர்ந்து இமாம் அழகிய குரலில் சூரத்துல் ஃபாத்திஹாவை பாராயணம் செய்கிறார். அப்போது இவரது உள்ளம் எல்லா படைப்புகளையும் என்னையும் பராமரித்து பாதுகாக்கும், என் மீது இடைவிடாத கருணை பொழியும், நிலையான வாழ்வில் எனக்கு சுவன பாக்கியத்தை தர இருக்கும் உனக்கே எல்லா புகழும் என நன்றி செலுத்திய நிலையில் இமாமை பின்தொடர்கிறது. இமாமின் வார்த்தையில் அடுத்த வசனத்தை செவியேற்ற இவரின் மனம், உனது நாட்டங்களுக்கு முழுமையாக கட்டுப்படும் ஓர் அடிமை நான், உன்னையே சார்ந்திருக்கிறேன் இறைவா, இன்றைய எனது நிலைக்கு விடிவின் வழியை காட்டுவாயாக என்று முன்னால் இருந்து அவதானித்துக் கொண்டிருக்கும் அல்லாவிடம் உளப்பூர்வமாக உரையாடுகிறது. இந்த உள்ளத்தின் மொழியை செவியேற்கும் அல்லாஹ் இவ்வாறு பதிலளிக்கிறான். உனது புகழாதாரத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அடிமை என்பதுதான் என்னோடு உள்ள உறவு. நீ எதனை கேட்டாயோ அதனை தருகிறேன். அதுபோல் உனது உயர்ந்த வாழ்வுக்கும் நிரந்தர வெற்றிக்கும் வழிகாட்டுவேன். முஸ்லிம். ஹதீஸின் கருத்திலிருந்து தனது தேவையை படைப்பாளனிடம் முறையாக ஒப்புவித்துவிட்டு நம்பிக்கையோடு அங்கீகரிப்பாயாக என இமாமோடு இணைந்து ஆமீன் என கூறி பிரார்த்தித்தவராக அல்லாவின் வழிகாட்டலுக்காக, அதாவது அவனது திருமறை வசனங்களுக்காக காத்திருக்கின்றார். இமாம் சூரத்துல் பக்ராவின் நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை இறைவனின் சார்பாக ஓதுகிறார். உங்களை நாம் பல விடயங்கள் மூலம் பரீட்சித்து பார்ப்போம். அது பயமாக, பசியாக, சொத்துகள் உயிர்கள், விளைச்சல்களின் குறைப்பாக இருக்கலாம். இவை உங்களை தரம் உயர்த்துவதற்கும் எனது திருப்தியை உறுதி செய்வதற்கும் நான் உங்களை சோதிப்பதாகும். நீங்கள் ஏற்று என் தீர்ப்பில் திருப்தி கொண்டால் உங்களுக்காக என்னிடம் நற்செய்தி காத்திருக்கிறது என்ற வார்த்தையை கேட்டு இவர் மனம் விழித்துக் கொள்கிறது. எனது விடயமும் அவனது நாட்டம்தானே, இவ்வளவு பெரிய வெகுமதி எனக்கு காத்திருக்கிறதா? யா அல்லாஹ், அதை அடைந்தவர்களில் ஒருவனாக என்னையும் ஆக்கியருள் என அவரது உள்ளம் பதில் வார்த்தை மொழிகிறது. இறைவனின் வார்த்தை தொடர்கிறது. அவர்களுக்கு ஒரு சோதனை வந்தால் நாங்கள் உன்னை சார்ந்தவர்கள், உன்னிடம்தானே நிரந்தரமாக வர இருக்கிறோம் என்ற வசனங்களை கேட்டபோது அவர் மனம் அதனை தனது வார்த்தையாக மொழிகிறது. இப்பொழுது அவரது கவலைகள் சூரியனை கண்ட பனி போல் அவரை அறியாமலேயே மறைகிறது. அல்லாவை தவறாக எண்ணிவிட்டேனோ என்று உள்ளம் பதறுகிறது. தொடர்ந்து இமாம் கூறுகிறார், அவர்களுக்கு அல்லாவின் பிரார்த்தனை இருக்கிறது, அருள் வளமும் இருக்கிறது, அவர்கள் இறைவனின் நேர்வழியில் இருக்கிறார்கள் என்ற வாக்குறுதியும் கிடைக்கிறது. எத்தனை பெரும் பாக்கியம் என்ற மனநிலையில் யா அல்லாஹ் எனக்கு கிடைக்கச் செய்துவிடு என்ற எதிர்பார்ப்போடு இமாமை பின்தொடர்ந்து ருக்கு செய்கிறார். அது அல்லாவை மகத்துவப்படுத்தும் சந்தர்ப்பம். மனமாற இறை மகத்துவத்தை வெளிப்படுத்தி உனது நாட்டத்தை ஏற்று அங்கீகரித்து அதில் உன்னை தூய்மைப்படுத்துகிறேன் என மொழிந்து தலை சாய்க்கிறார். இது சுஜூது செல்லும் நேரம். அவர் தன்னையும் தனது உள்ளத்தையும் தன்னை இயக்கும் அறிவையும் இறைவன் முன்னால் தாழ்த்தி கொண்டு அவனை மிகவும் அண்மிக்கும் தனது இழிவின் உச்ச நிலைக்கு சென்று விடுகிறார். இதுதான் அடியானின் தேவைக்காக மன்றாடும் உன்னத சந்தர்ப்பம் என்ற நபி வாக்கை நினைத்து தனது தேவையையும் நினைவிற்கொண்டு பிரார்த்தனையாக ஆக்கிக் கொள்கிறது அவரது உள்ளம். இந்த அடியானை எத்தகைய அன்போடு அல்லாஹ் பார்ப்பான் என்று சிந்தித்து பாருங்கள். அதில் அவனது பிரார்த்தனை, யா அல்லாஹ், இந்த இழப்பை மறுமையில் உயர்ந்த கூலியாக தருவாயாக, இழப்புக்கு மாற்றீடாக சிறந்த ஒன்றை தருவாயாக என்று உருகிய உள்ளத்தோடு மன்றாடி, எல்லாவற்றிலும் உயர்ந்த எனது இரட்சகனே, உனது நாட்டத்தை அங்கீகரித்து அதில் எந்த களங்கத்தையும் வெளிப்படுத்தாது உன்னை தூய்மைப்படுத்துகிறேன் என மூன்று முறை திரும்ப திரும்ப உறுதியாக பறைசாற்றிய நிலையில் முதல் ரகாத் நிறைவு பெறுகிறது. இதே போன்று அடுத்த ரகாத்திலும் அந்த உரையாடலை தொடர்ந்து இறை ஞாபகத்தை மீண்டும் ஒருமுறை உள்ளத்தின் ஆழம் வரை கொண்டு சென்று இறுதியாக வல்ல அல்லாவுக்கு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லி இந்த விண்ணுலக யாத்திரையை சொல்லித் தந்த எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்து வாழ்க்கையில் எனக்கும் என்னை போன்றவர்களுக்கும் சாந்தியை சமாதானத்தை வழங்க வேண்டும் என பிரார்த்தித்து வாழ்க்கையையே புரட்டி போடும் இந்த அரிய வாய்ப்பை நிறைவு செய்கிறார். எத்தனை பெரிய மாற்றம், எவ்வளவு விசாலம் நிறைந்த மனம் என்று சிந்தித்து பாருங்கள். விழிப்போடும் விளக்கத்தோடும் தொழுகையை நிலைநிறுத்தும் ஒருவர் அளக்க முடியாத இரண்டு பொக்கிஷங்களோடு வீடு திரும்புகிறார். ஒன்று, அமைதியும் நிதானமும் கொண்ட இறைவனை சுமந்த மனது. இரண்டாவது, சோதனையில் வெற்றி கண்டு இறைவனின் ஓப்பை பெற்று அளவிலா வெகுமதிக்கு தகுதி பெறுதல். இதுதான் வெற்றி. இந்த வெற்றியை அடியான் பெற வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் அந்த சோதனையை நாடியிருக்கிறான். இந்த அடைவுக்கு பின்னால் இருப்பது சுவனத்தின் திறவுகோல் என அழைக்கப்படும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் குளிர்ச்சியை கண்ட தொழுகை என்பதை நாம் அறிந்தால் எங்கே மோமின்களுக்கு தோல்வி? இந்த பாக்கியத்தை இழந்தவர்கள் தான் தோல்வி அடைவார்கள். தொழுகையை நிலைநிறுத்தும் விழிப்பும் விளக்கத்தையும் எம் அனைவருக்கும் தந்தருள வல்ல அல்லாவை பிரார்த்திக்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும்.